ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். 2026 ஆண்டுடைய முதல் மாதமான ஜனவரி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஜனவரி மாதத்தில் மிக மிக முக்கியமான ஒரு நாள் தை மாதமானது பிறக்க இருக்கு. தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதமாக தை மாதம் திகழ்கிறது. அப்பேற்பட்ட தை மாதம் இந்த ஜனவரி மாதத்தில் தான் பிறக்கும். அதனால் தையே ஒரு ஸ்பெஷல் என்பது நமக்கு தெரியும். இப்பேற்பட்ட தை பிறக்கக்கூடியது தையுடைய ஜனவரி மாதத்தில் பிறக்கும். அதனால் ஜனவரி 12க்கு மேலே கிரகங்களால் பயங்கரமான தாக்குதல் ஏற்பட போகுது. அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்கார நேயர்களுக்கு என்ன மாதிரியெல்லாம் தாக்கம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஜனவரி 12க்கு மேலே கிரகங்களால் பெரிய பெரிய சம்பவங்கள்லாம் நடக்க போகுது. அதெல்லாம் என்னென்ன சம்பவங்கள், அதுக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ விருச்சக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதே போல் தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப தை பிறக்கிறதுக்கு முன்னாடி சில பரிகாரங்களை தெரிஞ்சு தை அன்னைக்கு இந்த பரிகாரங்களை செய்திடுங்க. இந்த வருடமே உங்களுக்கு நிறைய வழி பிறக்கும். ஆன்மீக ரீதியான அந்த ஒரு சூட்சம பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, முதல்ல உங்களுக்கு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லிடுறேன், பலன்களை சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ஆன்மீக ரீதியாக செய்ய வேண்டிய பரிகாரத்தை நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. விருச்சக ராசிக்காரங்க விஷாக 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டயத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ விருச்சக ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல உங்களுக்கு கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத வாங்க பார்ப்பீங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய புதன் சுக்கிரன் செவ்வாய், சுகஸ்தானத்தில் சனி ராகு, கலஸ்தரஸ்தானத்தில் சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் குரு வக்ரத்தோடு, தொழில் ஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கு பலன்களே குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, என்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க. எடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் செய்யக்கூடிய திறன் படைத்த விருச்சகராசி அன்பர்களே, நீங்கள் அவசரத்தை விட்டு விட்டு நிதானத்தை கடைபிடிப்பது பேசிக்காக நல்லது. இந்த மாதம் 12க்கு பிறகு எடுத்த முயற்சிகளில் இதனால் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பணவரவு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அதிகரிக்கும். மற்றவர்கள் செய்ய தயங்கக்கூடிய வேலையை செய்து முடித்து பாராட்டு கிடைக்க பெறுவது உறுதி. எண்ணியபடி செயல்களை செய்து காரிய வெற்றியும் காண்பீங்க. நண்பர்கள் மூலம் சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் கூட ஈடுபாடானது அதிகரிக்கும். இதில் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கு சூழ்நிலை அமையும். திருமண முயற்சிகளில் கூட சாதகமான பலன் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு இனி இருக்கும். இதில் தொழில் வியாபாரத்தில் இருந்த இடையூறுகள் நீங்கும். வியாபார வளர்ச்சி பற்றிய சிந்தனையானது எழும். மெயினாக எதிர்பார்த்த நிதி உதவி எதிர்பாராத வகையில் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூட முன்னேற்றமான பலன் காண்பீர்கள். புதிய வேலை பற்றிய சிந்தனையானது அதிகரிக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கூட கிடைக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை வந்து காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருந்த ஊழல்கள் நீங்கி நெருக்கமானது அதிகரிக்கும். பிள்ளைகள் வகையில் பெருமை சேர்ப்பார்கள். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் குடும்பத்தினருடன் கலந்து கொள்ளவும் வாய்ப்பு கிடைக்கும். பெண்களுக்கு நீங்கள் எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து பாராட்டு பெறுவீங்க. பணவரவு உங்களுக்கு திருப்தி தரும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு தனாதிபதி குருவின் சஞ்சாரம் பணவரவை அதிகப்படுத்தும். பேச்சின் இனிமை சாதுரிய இவற்றால் எடுத்த காரியம் கைகூடும். புண்ணிய காரியங்களில் நாட்டமானது அதிகரிக்கும். அப்புறம் சூரியனோடு ராசிதிபதி செவ்வாய் இருவரும் சேர்ந்து இருப்பதால் அனைவருடன் அனுசரித்து செல்வது நல்லது. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரவேண்டிய லாபம் தாமதப்படும். எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக முடிய கடினமாக பணியாற்ற வேண்டியது இருக்கு. புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதில் தாமதமானது உண்டாகும். வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். மேல்மட்டத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய ஆலோசனை செய்யாமல் தானாக எதையும் செய்வது உங்களுக்கு மன வருத்தத்தை தரலாம். அதில் மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் காண எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடும். எதிர்கால கல்வி பற்றிய சிந்தனை மேலோங்கும். மொத்தத்தில் உங்கள் அரசியல் வாழ்க்கையிலேருந்து எல்லாமே எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன டைம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு விசாக 4ஆம் பாதத்தில் பிறந்த விருச்சக ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த டைம் உங்கள் மேல் முழு நம்பிக்கை கொண்டு உங்கள் வேலைகளை நீங்களே செய்யுங்க. எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் நீங்கள் வேலையை விடுவது நன்மை அல்ல. உபத்தொழில் செய்யக்கூடிய விருப்பமுடையவர்கள் தாராளமாக ஆரம்பிங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்க வீணாக உழைக்க நேரிடும் பாருங்க. அப்புறம் அனுஷம்ல பிறந்த விருச்சக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த டைம் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதற்குள் பல தடைகளை சந்திக்க வேண்டியது இருக்கு. வேலை இல்லாதவர்களுக்கு உங்கள் தகுதிக்கு திறமைக்கேற்ற சிறந்த வேலை கிடைக்கும். உடன் பணிபுரியவர்களும் மேல் அதிகாரிகளும் உங்களுக்கு சில சங்கடங்களை ஏற்படுத்தினாலும் பொதுவில் நன்மையே நடக்கும், பயப்பட வேண்டாம். அப்புறம் கேட்டயத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த டைம் எதிலும் நல்லது கெட்டதை நிர்ணயிக்கக்கூடிய திறமை குறையும். அடுத்த ஒரு பிரச்சனை தீர்க்க உதவி செய்வதை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் உழைத்த அளவுக்கு எதிர்பார்த்த பலன் கிடைக்காம போகலாம். பொறுமையாக உங்கள் கடமைகளை சரியாக செய்யணும். உடன் பணிபுரிவர்கள் வகையில் மிகுந்த நன்மை உங்களுக்கு உண்டாகும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப இந்த டைம் இப்படி தான் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த டைம் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமை ஞாயிறு, செவ்வாய், வியாழன். சந்திராஷ்டம தினம் இந்த டைம் 30, 31. அதிர்ஷ்ட தினம் இந்த டைம் 23, 24, 25. ஸோ உங்களுக்கான முழு பலன்களும் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த பரிகாரம் வந்து தையில நீங்கள் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப தையில செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்கள் வாழ்க்கையை வேற லெவலில் மாற்றும். மற்ற மாதங்கள் செய்வதை காட்டிலும் தையில செய்கிறது தான் இந்த வருடத்துக்கே உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்யாமல் இருக்காதீங்க. இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் இதனால் உங்கள் வாழ்க்கை வேறு லெவலில் வந்து வருடம் முழுக்க மாறும். அதனால் அந்த பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை மறக்காமல் வந்து செய்திடுங்க. சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய முதல் தினம்தான் தமிழர்களுடைய திருநாளான தை மாதத்தின் முதல் நாளாக கருதப்படுது. இந்த தை மாதம் சுப காரியங்கள் அனைத்துமே செய்வதற்கு ஏற்ற ஒரு மாதமாக திகழ்கிறது. ஆன்மீக ரீதியான சில செயல்களை செய்வதற்கு மிக சிறந்த மாதமாக தை மாதம் திகழ்கிறது. அந்த வகையில் சுபதினங்களான பொங்கல் மற்றும் அதனை தொடர்ந்து தினங்களில் நாம் செய்ய வேண்டிய சில தாந்திரிக பரிகாரங்கள் என்ன என்பது குறித்தோ அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன என்பதையும் இந்த வீடியோவில் விரிவாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். தமிழ்நாட்டில் போகி, பொங்கல் திருநாள், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் தினங்கள் என 4 தினங்களும் சுப தினங்களாகவே கருதப்படுது. தை மாதத்தில் சுப காரியங்களுக்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்கள் இந்த 4 தினங்களில் அதற்கான முயற்சிகளை உங்கள் ராசிக்காரங்க மேற்கொள்ளலாம். மேலும் இந்த தினங்களில் அன்னதானம், ஆடைதானம் போன்றவற்றை செய்வது சிறப்பான பலனை கொடுக்க வல்லதாக இருக்கு. அப்புறம் வடமொழியில மகர சங்கராந்தி என அழைக்கப்படக்கூடிய தை மாதம் முதல் தேதியில தமிழ்நாட்டில் பொங்கல் விழா கொண்டாடப்படுது. இந்த பொங்கல் தினத்தன்று சில ஆன்மீக பரிகாரங்கள் செய்வதால் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நன்மையான பலன்கள் கிடைக்கும். ஒருவேளை பொங்கல் தினத்துல இந்த பரிகாரங்களை செய்ய முடியாவிட்டாலும் அதற்கு அடுத்து வரக்கூடிய மாட்டுப் பொங்கல் மற்றும் காணும் பொங்கல் தினங்களில் இந்த பரிகாரங்கள் செய்வதால் நன்மையான பலன்கள் நிச்சயம் உண்டாகும். தைத்திருநாள் வந்து உழவர்கள் மற்றும் ஒட்டுமொத்த உலகத்திற்கே நன்மை பயக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு திருவிழாவாக இருக்கு. இத்தகைய சிறப்புமிக்க பொங்கல் தினம் மற்றும் அதை தொடர்ந்து வரக்கூடிய மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் தினங்களில் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு சூரியன் உதிக்கின்ற போது சூரிய ஒளி நம் மீது படும் வகையில் அமர்ந்து சிறிது நேரம் தியானம் செய்வது நல்லது. இதனால் நமது உடலில் தங்கி இருக்கின்ற சூட்சமமான எதிர்மறை ஆற்றல் நீங்கி தோஷங்கள் கழிந்து உடல் மற்றும் மனரீதியான ஆரோக்கியம் மேம்பட உதவுது.
அப்புறம் பொங்கலுக்கு மறுநாள் வரக்கூடிய மாட்டுப் பொங்கல் தினம் உழவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு தினமாக இருக்குது. ஸோ பசுமாட்டில் வந்து தேவர்கள் வாசம் செய்வதாக ஐதீகம். எனவே இந்த மாட்டுப் பொங்கல் தினத்தில் பசுமாடுகளுக்கு விருப்பமான உணவுகளை வழங்கி அவற்றின் ஆசிகளை பெறுவது நல்லது. அதுலேயும் குறிப்பாக அகத்திக்கீரை, அருகம்புல், வாழைப்பழம் போன்றவற்றை பசுமாடுகளுக்கு உண்ண கொடுத்து அவற்றை தொட்டு வணங்குவதால் குலசாபம், முற்பிறவி பாவ தோஷம் போன்றவை நீங்கும். உங்கள் வீடுகளில் பசுமாடு வளர்க்க முடியல அப்படிங்கிறவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில் இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு கூட உணவு கொடுக்கலாம். ஸோ எப்படினாலும் பசுமாட்டுக்கு உணவு கொடுக்கறது நல்லது. ஸோ இந்த விஷயங்களை தாங்க செய்யணும். ஸோ இந்த முக்கியமான தாள்களை உங்களுக்கு ஷேர் பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலனும் பரிகாரமும் தெரிஞ்சு பயன்பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.